40 ரூபா கொடுக்குறோம் மூட்டைக்கு. ஏன் இந்த இடத்துல ஒரு நாலு தாயத்தை கொட்ட கூடாதா? இல்ல விவசாயிகிட்ட பணத்தை வாங்கி கொட்ட வேண்டியது தானே? லாரி வந்து நெல் எடுக்க முடியாதுங்கிறாங்க, ரோடு சரியா இல்லைங்கிறாங்க. அதனால கவர்மெண்ட் தானே பராமரிக்கணும்.
Hi hello viewers, welcome to channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னாக்க ஒரு மனசை பதப்பதைக்க வைப்பது. ஏன்னா நம்ம தமிழ்நாடு வந்து நம்ம வந்து இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கோம். அந்த சாட் படிப்பில் லேட்டஸ்ட்டாக சிஎம் சார் வந்து அந்த போட்ட சேட்டில் நம்ம தமிழ்நாடு வந்து பொருளாதாரத்தில் பயங்கரமாக முன்னேறி இருக்குது, தொழில்நுட்பத்தில் வந்து முன்னேறி இருக்குன்னு சொல்கிறோம். ஆனால் ஒரு அடிப்படை கட்டமைப்பே தமிழ்நாட்டில் இல்லைங்கிறது இந்த வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அப்புறம் சிஎம் சார் வந்து நம்ம லண்டன் போகிறாரு, இது மாதிரி வெளிநாட்டுக்கு போய் நம்ம தொழில்நுட்பத்தை வந்து உயர்த்துவதற்காக, இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக, வேலைவாய்ப்பு அதிகமாக கொடுக்கறதுக்காக அவங்களாம் வந்து வெளிநாட்டுக்கெலாம் போயிட்டு வர்றாங்க, துபாய் போகிறாங்க, எல்லா நாட்டுக்கு போகிறாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் அடிப்படை கட்டமைப்பு, நம்ம இந்தியாவுடைய அடிப்படை கட்டமைப்புன்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க அடிப்படை தேவை என்னன்னு சொன்னாக்க விவசாயம். விவசாயம் இல்லைன்னு சொன்னாக்க நம்ம வந்து வாழ்க்கையை நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா சாப்பாடு தான் மனுஷனுக்கு முக்கியம். அந்த காலத்து இதிகாசங்கள்ல என்ன பண்ணிருக்குனாக்க ஏர் முனைக்கு இணையா உலகத்தில் வந்து போர் முனை கூட கிடையாது. வாழ்க்கை இரண்டு முனை ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏர் முனை, அடுத்தது போர் முனை. அந்த இரண்டு இல்லாத நாடு வந்து எந்த வகையான காலத்தை கொண்டும் வந்து முன்னேறாது, முன்னேற முடியாது. இதுதான் உண்மை. அப்படி இருக்க பட்சத்தில் நம்ம நாட்டில், நம்ம ஊர்ல எவ்வளவோ அரசியல்ல வந்து நம்ம வந்து பெரிய பெரிய ஜாம்பவான்களா நம்ம வந்து இருந்திருக்காங்க. இருந்தாலும் நம்ம ஊர்ல அடிப்படை கட்டமைப்பு, ஒரு நெல் அறுவடை பண்றதுக்கு அதை அறுவடை பண்ண நெல்லை வந்து அந்த TNCSC அந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்துக்கு அந்த நெல்லை கொண்டு போய் கொடுத்து வித்து பணமாக்குறது எவ்வளவு பெரிய கஷ்டப்படுறாங்க விவசாயிகள்லாம். நீங்க வந்து இந்த வீடியோ மூலியம் பார்க்கலாம். ஏங்க அந்த TNCSC அந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் என்னென்ன ஃப்ராடு நடக்குதுன்னு பார்த்தா உங்களுக்கே புரிய வரும். ஒரு ஒரு மூட்டைக்கு 40 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா பணம் வாங்குறானுங்க. வாங்கிட்டு இப்போ அவங்க என்ன சொல்றாங்கனாக்கா, இல்ல இல்ல இது அவங்க வந்து அரசு அதிகாரிகள் கிடையாது, இந்த மூட்டை தூக்கும் தொழிலாளர்கள், அவர்களுக்கு வந்து பணம் நாங்கள் வந்து அவன் வாங்கி தான் கொடுக்க வேண்டியிருக்கு. அப்ப கவர்மெண்ட் எதுக்கு? அப்போ அந்த காலத்து மாதிரிக்கே நம்ம வந்து பிரைவேட்டாவே பண்ணிடலாமே. பிரைவேட்ல இப்ப என்ன அதே போல இந்த TNCSC அந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்துல விவசாயிகள் மட்டும் தான் நெல் போடுறாங்களா? இல்ல, அப்படி கிடையாது. அந்த சிறு சிறு அந்த தொழில் பண்றவங்களும் நெல்லை கலெக்ட் பண்ணி விவசாயிகள்ட்ட இருந்து அங்கேயும் வந்து அங்க வந்து சேல் பண்றாங்க. இப்போ கமிஷன் பேஸ்ல அப்போ ஏகப்பட்ட ஒரு ஃப்ராடு, ஏகப்பட்ட ஒரு லஞ்சம் லாபண்யம் அதிகமாக இருக்க துறையில பார்த்தீங்கன்னு சொன்னாக்க இந்த நெல் வாங்குற இடத்துல. அப்போ அந்த நெல்லை விற்கிறப்ப அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல பாதுகாப்போட ஒரு உலர்த்துறதுக்கு இடம் இருக்குதா? அதுவும் கிடையாது. அதே போல ஒரு ஷெட்டு போட்டு கொடுத்துருக்காங்களா? அதுவும் கிடையாது. ஒரு தார்பாயெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்களா? அதுவும் கிடையாது. அப்ப எந்த ஒரு அடிப்படை கட்டமைப்பே இல்லாத தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து தொழில் வளர்ச்சியில வந்து நாங்கள் முன்னேறி இருக்கோம்னு சொல்றதுல எந்த வகையில நியாயமா இருக்க முடியும்? இந்த வீடியோ பாருங்க. தஞ்சை மாவட்டம் நெம்மேலி 28 நெம்மேலியில் அந்த கிராமத்தில் TNCSCயில் ஒரு தண்ணியெல்லாம் வந்து பாருங்க, மழை பெஞ்சு அவ்வளோத்தை பாருங்க, சாப்பிட்ற நெல் வந்து தண்ணியில் போயிட்டு இருக்கு. இந்த TNCSCயில் வந்து நெல் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இன்னும் இத்தனை நாளைக்கு இவ்வளவுதான் நாங்கள் எடுப்போம்னு சொல்லி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன். எதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் உங்களுக்கு? விவசாயம் பண்ணுறதே இந்த காலத்தில் ரொம்ப கஷ்டம். அந்த விவசாயனால இந்த மனுஷன் எத்தனை பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க அவங்களோட வருமானத்து இல்லாமல். அந்த காலத்தில் இவ்வளோ கஷ்டப்பட்டு நெல் விவசாயம் பண்ணி அந்த TNCSCக்கு வந்து அந்த நெல்லை கொண்டு வந்து அதையும் எடுக்க முடியாமல் மழையில் வந்து நாரி போய் சாப்பிட்ற நெல் இவ்வளோ அலங்கோலப்படுத்துறத இந்த தமிழ்நாடு அரசு என்னைக்கு பார்க்க போகுது? எந்த அரசு, அது ஆண்ட கட்சியாக இருக்கட்டும், இப்போ ஆளுகிற கட்சியாக இருக்கட்டும், எந்த கட்சியுமே இதுக்குள்ள ஒரு அடிப்படை வசதியோட பண்ணி கொடுக்காம நம்ம தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. அதுக்காக நீங்கள் ஒரு நல்ல ஒரு முடிவு எடுக்கணும். ஏன்னா இந்த 28 எம்எல்ஏல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாமே DMK கட்சிக்காரங்க தான், எல்லாருமே நான் DMK கட்சிக்காரங்க தான். ஆனால் அங்கே இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்னென்ன அடிப்படை வசதி செய்திருக்கு? ரோடு வசதி பண்ணி கொடுத்துருக்காங்களா? TNCSC பண்ணி கொடுத்துருக்காங்களா? அது மதுக்கூரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே நிலமை இருந்துச்சு. ஆனால் என்னோட தந்தையார் வந்து எடுத்த முன்னெடுப்புனால இந்த TNCSCயில் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் தளம்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க, லைட் வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஒரு ஆர்வலராக நம்ம ஒன்று பண்ணி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அப்போ தமிழ்நாடு அரசுடைய கடமை என்ன? இப்போ எம்எல்ஏ எம்பி எல்லாருமே இருக்காங்களே, அவங்களாம் வந்து லா மேக்கர்ஸ், அரசியல் சட்டத்திட்டத்தை வடிவமைக்கிற அமைப்பு அவங்கள்ட்ட இருக்கு. ஆனால் இருந்தாலுமே இந்த ஊர்ல இருக்க அந்த கவுன்சிலர், வார்டு மெம்பர், அவங்களோட வேலை என்னன்னு சொன்னாக்க அவங்க கொடுக்குற அந்த நல்ல நல்ல திட்டங்களை வந்து கிராமத்துப்புறங்களுக்கு, கிராமத்துக்கு ஒரு ஒரு மனிதர்களுக்கு வந்து கொண்டு சேர்க்கிறது. அதுவும் கொண்டு சேர்க்கல. அப்போ எவ்வளோ பெரிய ஃப்ராடு தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோ மூலியம் பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு எவ்வளோதான் நம்ம வந்து நீ குறை சொன்னாலும், ஒரு பெட்டிஷன் கொடுத்தாலும், இப்போ வந்து மாவட்ட ஆட்சி தலைவரை வந்து கண்டாலும் எந்த வகையான யூஸுமே கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து இப்போ மக்கள் வந்து நான் ஒரு 1000 ரூபாய் பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுறது, ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்காரருக்காக ஓட்டு போடுறது, அது ரிலேட்டிவ்ஸ் நம்ம எலெக்ஷன் நிற்கிறாங்க அவங்களுக்காண்டு ஓட்டு போடுறதுங்கிறதுனால தான் இன்றைக்கி நம்ம வந்து ஆண்டாண்டு காலமாக நம்ம வந்து ஒரு அடிமைப்பட்டு கிடக்கிறோம். ஒரு விவசாயிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க உலகத்தில் எந்த மதிப்புமே கிடையாது. இன்றைக்கி டாஸ்மார்க்கில் வேலை பார்க்குறவங்களாம் பணக்காரர் ஆயிடுறான். ஒரு சின்ன ஒரு ஒரு அரசு அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க ஊராட்சி மன்றத்தில் வந்து ஒரு செயலாளராக இருக்கிறவங்களாம் இன்றைக்கி கோடீஸ்வரன் ஆயிடுறாங்க. எப்படி ஆகுறாங்கன்னு பார்த்தாக்கா நீங்களே திங்க் பண்ணணும். ஆனால் பல வருடமாக விவசாயியாக இருக்க நம்ம தான் இன்றைக்கி வந்து அழிஞ்சு போய்கிட்டு இருக்கோம். ஒரு அடிப்படை வசதியே இல்லாமல் ஒரு கூரை வீட்டில் இருந்துகிட்டு இருக்க சூழ்நிலை வந்து விவசாயிகளுக்கு மட்டும்தான் எழுதப்பட்ட ஒரு மாறாத விதி அப்படிதான் இருந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு தமிழக அரசு வந்து அவங்களுடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்குன்னு சொன்னாக்க, வாக்கு வாங்கணும், ஆட்சி அமைக்கணும், அதே போல் அவங்களோட கூட்டணி கட்சிக்காரங்களை வந்து பாதுகாக்கணும். கார் வந்து பைக்கில் மோதுனாக்க திருப்பி போட்டு அடிக்கிறது, ஏன்டா அடிச்சேன்னு கேட்டால், ஏன்டா இடிச்சேன்னு கேட்டால் திருப்பி அடிக்கிறது, அடங்குமறு, அத்துமீறு. அதே ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நம்ம வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா நம்ம எடுக்கிற கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டானுங்க. ஏன்னா நம்மள்ட்ட வந்து ஒரு அரசியல் ஒரு பின்புலம் கிடையாது. பணம் இருக்கணும், இல்லைன்னா அரசியல் பின்புலம் இருக்கணும், அப்போ தான் நமக்கே மரியாதை. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இந்த விவசாயிகள் வந்து ஒடுக்கப்படுறாங்க, நசுக்கப்படுறாங்க. ஏன்னா ஒரு அவங்களுக்கு ஒரு விலை ஒரு நிர்ணயம் கிடையாது. இந்த மூட்டைக்கு வந்து இவ்வளவு தான் பணம்னு கிடையாது. அதே போல் இந்த வாங்குற பணம் வந்து 50 ரூபா, 40 ரூபா, 60 ரூபா பணம் வாங்குறாங்களே, அந்த பணம் வந்து எங்கே போகுது? இப்போ மூட்டை தூக்கும் தொழிலாளர்களுக்கு மட்டும்தான் போகுதா, இல்லை அங்குள்ள அரசு அலுவலர்களுக்கு போகுதா, இல்லை மாவட்ட நிர்வாகத்துக்கு போகுதா என்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இதுக்கெல்லாம் விடை ஏன்னு சொன்ன எங்கே இருக்குன்னு கேட்டாக்க யார்கிட்டையுமே கிடையாது, உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்குது. வருகின்ற 2026 எலெக்ஷனில் வந்து ஒரு இந்த ஆளும் அரசுக்கு ஒரு சரியான ஒரு புத்திமதியை நம்ம வந்து நம்ம போடுற ஒரே ஒரு ஓட்டு மூலியமாக நம்ம வந்து அதை செலுத்த முடியும். அப்போ பண்ணால் மட்டும்தான் இந்த அரசுக்கு மக்களுடைய பவர் என்னன்னு சொல்லி புரிய வைக்கணும். நீங்கள் 2026 பணம் வாங்கிக்கிட்டு ஓட்டு போடாதீங்க. உங்களுடைய அடிப்படை கட்டமைப்பு, அடிப்படை வசதிகள், ரோடு வசதிகள்லாம் செஞ்சு கொடுக்காம எந்த வகையான ஒரு கமிட்மெண்ட்டும் இல்லாமல் ஒரு கட்சிக்கு 20 வருஷமாக நான் ஓட்டு போட்டேன், 30 வருஷமாக ஓட்டு போட்டேன், எங்கள் தாத்தா வந்து எலெக்ஷன் பண்ணார், எங்கள் பாட்டி வந்து DMK, எங்கள் அப்பா வந்து ஏடிஎம்கேன்னு சொல்லிட்டு இல்லாமல் வருகின்ற எலெக்ஷனில் நல்ல ஒரு பார்ட்டி ஒரு அரசாட்சி அமையிறதுக்காக நம்ம ஓட்டு போட்டு நல்ல ஒரு விடியலை ஏற்படுத்தணும். அதான் என்னுடைய ஆசையும் கூட, அதுதான் உங்களோட ஆசையாக இருக்க முடியும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் சாணக்கியன். Thank you, bye.
Audio Jungle.